ஒரு பெண் உடலுறவுக்காக நம்முடன் பழகுகிறாள் என்பதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஆப்ஷன் ஏ நம்மோடு தனிமையில் இருக்க ஆசைப்படுவார்கள். பி இரட்டை அர்த்தத்தில் அதிகமாக பேசுவார்கள். சி பார்த்துக்கொண்டே உதட்டை கடிப்பார்கள். டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும். 30-40 வயது பெண்களை எப்படி செய்ய வேண்டும்? கொஞ்ச நேரம் மெதுவாக, கொஞ்ச நேரம் வேகமாக செய்யணும். எந்த பறவைகள் அதிர்ஷ்டத்தின் சின்னமாக பார்க்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ மைனா, பி நாரைகள், சி பருந்து, டி சிட்டுக்குருவி. சரியான விடை பி நாரைகள். எப்படி பார்க்கும் பெண்களை நம்பவே கூடாது? ஆப்ஷன் ஏ சிரித்துக்கொண்டு, பி பரிதாபமாக, சி சீரியஸாக, டி வெக்கப்பட்டு கொண்டு. சரியான விடை ஏ சிரித்துக்கொண்டு.